அஸ்ஸலாமு அலைக்கும். This is our Velvathe Vazhkai channel. இந்த சேனல் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ இதில் வந்து மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் அண்ட் நிறையா விளாக்ஸ் வரும். யாருக்கெல்லாம் மோட்டிவேஷ்னல் வீடியோஸ் பிடிக்கும், ஸ்பீச் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல இம்பேக்ட் வந்து உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு நான் அஷூரன்ஸ் கொடுக்குறேன். ஒவ்வொருத்தவங்களும் லைஃப்பில் வந்து வின் பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்மளை பிலீவ் பண்ணணும். எந்த விஷயம் ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் உங்களை நீங்கள் பிலீவ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. எத்தனையோ பேர் சொல்லலாம், ஒரு விஷயம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்போ இதெல்லாம் உன்னால் முடியாது, இந்த ரிஸ்க்லாம் நீ எடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு தெரியும் நம்ம பண்ணுறது கரெக்டு தான், நம்மளால் இந்த ஃபீல்டில் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அதை கண்டினியூ பண்ணுங்கள். நல்ல விதமாக கண்டினியூ பண்ணுங்கள். ஏதோ நம்ம பிறந்துட்டோம், நம்ம லைஃப்பில் இருக்கிற வரையும் வாழ்ந்துட்டு போயிடணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் எதையாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாருமே முடிவு பண்ணுங்கள். அதுவும் ஹோம் மேக்கர்ஸாக இருக்கிறவங்கலாம் நிறையா டிகிரி ஹோல்டர்ஸாக இருப்பாங்க. இருந்தாலும் அவங்களோட டிகிரி வேஸ்ட் ஆகுது, நம்மளால் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியலை அப்படிங்கிற என் ஒரு தாட் என்றைக்குமே நமக்கு வரக்கூடாது. என்றைக்குமே நம்மளை வந்து நம்ம டிஸ்குவாலிஃபை பண்ணிக்கவே கூடாது. நம்மளால் முடியும் அப்படிங்கிற ஒரு தாட்டை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக டிகிரி ஹோல்டர்ஸ் எத்தனையோ பேர் வந்து இன்றைக்கி ஹோம் மேக்கர்ஸாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். நம்ம மைண்டில் வந்து நம்மளை பற்றி பாசிட்டிவாக நினைக்கிறப்போ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல நல்ல தாட்ஸோடே இருங்க. நமக்கெல்லாம் என்னடா ஸ்கில்ஸ் இருக்குது அப்படின்லாம் மட்டும் என்றைக்குமே யோசிக்காதீங்க. ஒருத்தவங்கக்கிட்டேயும் ஒவ்வொரு ஸ்கில்ஸ் இருக்குது. ஸோ அதை நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ஒரு ஸ்மால் டிப்ஸ் வச்சு நான் சொல்கிறேன். கண்டினியூவாக வீடியோ கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களோட ஸ்கில் எதுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, எந்த ஒர்க்கை செய்கிறப்போ நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்கன்னு ஃபஸ்ட்டு கவனிங்க. அதுதான் கண்டிப்பாக உங்களோட ஸ்கில்ஸாக இருக்கும். உங்களோட ஸ்கில்லை வந்து கண்டுபிடிச்சிட்டிங்களா? என்னடா லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக போகுதுன்னு பார்க்குறீங்களா? அதை ஃபஸ்ட்டு லிஸ்ட் அவுட் பண்ணி வைங்க. நம்ம லிஸ்ட்டில் உள்ள அந்த ஸ்கில்ஸில் கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இந்த விஷயத்த நீ நல்லா பண்ணுற, இதில் உனக்கு டேலண்ட் இருக்குது அப்படின்னு என்றைக்காவது நம்மக்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அதை நோட் பண்ணுங்கள். நம்ம லிஸ்ட்டில் உள்ள அந்த ஸ்கில்ஸில் கண்டிப்பாக நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் இந்த விஷயத்துக்கு அப்படி அப்ரிஷியேஷன் கொடுத்த அந்த ஒர்க்கில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்படி கான்சன்ட்ரேட்டை வந்து கண்டினியூஸாக பண்ணணும். அதில் நிறைய எஃபர்ட்ஸ் போடுங்க. கண்டினியூஸாக அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டே இருங்க.
நமக்கு அப்படி அப்ரிஷியேஷன் கொடுத்த அந்த ஒர்க்கில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும். அப்படி கான்சன்ட்ரேட்டை வந்து கண்டினியூஸாக பண்ணணும். நம்மளோட அந்த ஸ்கில்லை நம்ம கண்டினியூஸாக எஃபர்ட்ஸ் போடுறதுனால அதில் வந்து நம்மளால் அடுத்தடுத்த லெவல் நம்ம போக முடியும். ஸோ நமக்கே அதில் ஒரு நல்ல இம்பேக்ட் தெரியும். ப்ளஸ் நம்ம வந்து இப்போ ஒரு விஷயம் செய்யும் போது ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நம்ம ரீச் ஆனதுக்கப்புறம் ட்ராப் பண்ணிடக்கூடாது. அதுக்கப்புறம் ஒரு கேப் விட்டுறக்கூடாது. கண்டினியூஸாக செய்யும் போது நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் அவங்களோட கோலில் நல்ல லைஃப்பில் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இனிமேல் எப்போவுமே உங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் தான்.